Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு குழம்பு வகை தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து டெய்லி என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய விதமான குழப்பங்கள் இருக்கும். குழம்பு அப்படின்னும் போது நார்மலாக வைக்கிற குழம்புங்களை விட கொஞ்சம் டேஸ்ட்டாக நம்ம வந்து குழம்பு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி குழம்புங்களை ட்ரை பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான குழம்புங்க இருக்குது. அதில் ஒரு வகையான வெங்காய குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெங்காய குழம்புக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் முருங்கைக்காவும் சேர்க்க போகிறேன். முருங்கைக்காய் இல்லைன்னா கத்திரிக்காய் சேர்க்கலாம். அப்படி காய் எதுவுமே இல்லைன்னா கூட இந்த வெங்காய குழம்பு செய்யலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெங்காய குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம், இது வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நிறைய உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி வெங்காயம் கொஞ்சம் இங்கே தனியாக வச்சுருக்கேன். இது எதுக்குன்றதையும் நான் சொல்கிறேன். வெங்காயம், பூண்டு ரெண்டு பல், கருவேப்பிலை, தக்காளி ரெண்டு, முருங்கைக்காய் வந்து நான் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வந்து கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சள் தூள், புளி கரைச்சல், மிளகாய்த்தூள், உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தில் ஒரு பதினஞ்சு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். நாலு பல் பூண்டு, அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தனியாக அரைக்கலாம். மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்து குழம்பு ரெடி பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரத்த விருத்தியெல்லாம் ஏற்படும். அதனால சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன், தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததான் நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். அடுத்தது நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்து வெந்தயம்லாம் வந்து பொரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து வெங்காயம், பூண்டு இது எல்லாமே ஒவ்வொன்றா வதக்கிக்கலாம். முருங்கைக்காவோட சேர்த்து நம்ம ரெண்டு பல் பூண்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம்.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கும் பொழுது நம்ம முருங்கைக்காவையும் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெயில் போட்டு வதக்கும் பொழுது. இப்போ நம்ம வந்து அடுத்ததாக முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வாழை இலையில் முருங்கைக்காவை வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு மேலே பேப்பர் சுற்றி வச்சிங்கன்னா முருங்கைக்காய் ஒரு வாரம் ஆனால் கூட உங்களுக்கு வந்து வீணாகாது, காஞ்சும் போகாது. நீங்கள் முருங்கைக்காவை அப்படியே வைக்கிறீங்கன்னா அது சீக்கிரமாக காஞ்சிரும். இது கூட நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இதோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அடுத்ததாக குழம்பு மிளகாய் தூள் இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து லைட்டாக கலந்துருங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த முருங்கைக்காவை வேக வச்சிடலாம். முருங்கை முருங்கைக்காய் சீக்கிரம் வெந்துடும், ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வதக்குனதுனால. அதனால் கொஞ்சமாக இதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம முருங்கைக்காய்க்கு பதில் கத்திரிக்காய் போடலாம், இல்லைனா வெறும் வெங்காயம் கூட நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். ஆனால் இது சேர்க்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். முருங்கைக்காய் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து புளி கரைசலை சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு இதை கொதிக்க விடுங்க. இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இது வந்து ஒரு கொதி வந்தாலே போதும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு கொதிச்சிடுச்சு. நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மண் கடாயில் வைக்கிறதுனால கொஞ்சம் கொதி வரும்போதே ஆஃப் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்மளுடைய சுவையான வெங்காய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.